வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற சொலவடை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமா ஒரு ஏழ்மையான தாய், கிராமத்து தாய் தன்னோட குழந்தைங்கள்ட்ட சொல்ற ஒரு சொலவடை தான். என்ன சொலவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க எப்போ பார்த்தாலும் எனக்கு அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு அப்படின்னு வசதியான வீட்டு பிள்ளைகளோட தன்னை ஒப்பிட்டு பார்த்து அதே மாதிரி எனக்கு உடை வாங்கி கொடுக்கணும், அதே மாதிரி எனக்கு வந்து வண்டி வாங்கி கொடுக்கணும், இல்லை எல்லாவது எங்கேயாவது நாங்கள் வெளியூர் போகணும், இந்த மாதிரி ரொம்ப ஆடம்பரமாக குழந்தைங்க ஒரு தாய்கிட்ட கேட்டாங்கன்னா அந்த தாய் அதுக்கு சொல்ற பதிலான சொலவடை தான் இது. என்ன சொலவடை அப்படின்னு பாக்கீங்களா? உனக்கு என்னப்பா ராசா, உனக்கு என்னம்மா ராசாத்தி, இடுகாட்டு காக்காய்க்கு இறையா பவுசா, முட்டையிடுது கோழிக்குள்ள பிட்டி விழிக்கும். இடுகாட்டு காக்காய்க்கு இறையா பவுசா, முட்டையிடுற கோழிக்கு தான் பிட்டி வலிக்கும். முட்டையிடுற கோழி அது அந்த வழியா முட்டை இடும்போது அதோட பிட்டி வலிக்க தான் செய்யும். ஆக உழைக்கிற தாய் எவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னுடைய வேலையை செய்யறா. அந்த ஒரு நாள் கூலிக்காக அவ எப்படியெல்லாம் உழைக்கிறா, அந்த உழைப்பை எப்படியெல்லாம் அவ வீட்டுக்கு பயன்படுத்தி சேமிச்சு வைக்கிறா. ஆனா இந்த குழந்தைங்க எதுவுமே உழைக்கல, அவங்களுடைய படிக்க படிக்க மட்டும்தான் போறாங்க. அவங்களுக்காக இவங்க செலவும் பண்றாங்க. இவங்க பெரிய இடத்து பிள்ளைங்களை பார்த்து அவங்கள மாதிரியே அது வேணும் இது வேணும்னு கேட்டா இந்த தாய் அந்த சொலவடை சொல்லுவாங்க. இடுகாட்டு காக்காய் நீங்க பார்த்திருப்பீங்க. சுடுகாடு அப்படிங்கிறது காக்காய்களுக்கு நிறைய உணவு கிடைக்கிற ஒரு இடம். அதனால அதுக்கு வேற கவலைகளே கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உணவுக்காக எங்கேயும் தேடி அலைய வேண்டாம். ஒவ்வொரு வீட்டா போனா கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கும். ஆனா இங்க வந்து நிறைய கிடைக்கும். அதனால ஒரு தாயானவள் அந்த குழந்தைங்களை அந்த காக்காய்களோட ஒப்பிட்டு நிறைய உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது, ஆனா நான்லாம் உழைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாதாரணமா சொல்லிடுவாங்க. உனக்கு என்ன பராசா, இடுகாட்டு காக்காய்க்கு இறையா பவுசா, முட்டையிடுற கோழிக்குள்ள பிட்டி வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது சாதாரணமான ஒரு சொலவடை. பிள்ளைங்க பெற்றோர்களை அவங்களுடைய வருத்தங்களை அவங்களுடைய வலிகளை தெரிஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி நாம நடந்துக்கிட்டோம்னா, வரவுக்குள்ள செலவு செய்ய கத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு தாயை பார்த்து தான் குழந்தைங்க கத்துக்கணும். அந்த தாய் வரவுக்குள்ளதான் செலவு செய்வாங்க. அவங்கள பார்த்து நம்ம கத்துக்கிட்டு ஆடம்பரமா வாழணும்னு நினைக்காம அந்த வர்ற வருமானத்துக்குள்ள சிக்கனமா எப்படி வாழ முடியுமோ அப்படி வாழ்ந்தா இல்லறமும் சிறப்பா இருக்கும். அதுதான் நல்லறமாவும் இருக்கும். வாழ்க்கையில நாம சிறந்து விளங்கலாம். அதனால பிள்ளைங்க பெற்றோர்கள்ட்ட, இப்போ உள்ள பிள்ளைங்க அப்படிதான் கேட்குறாங்க, எனக்கு பெரிய வண்டி வாங்கி கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க அப்படின்னு தகுதிக்கு மீறி இந்த தாய் தந்தையர் கடனை வாங்கி அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு அதனால பல பிரச்சனைகள்ல இருக்காங்க. அதனால அந்த மாதிரிலாம் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சொலவடை கிராமத்துல சொல்லி வச்சிருக்காங்க. நாளைக்கு இன்னொரு சொலவடையோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.